Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி, ஆல்மோஸ்ட் ஒரு மந்தோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு துவாதசி திதி, ஒரு நல்ல நாள். இன்னைக்கு கிரகங்கள் என்ன பலன் சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோட சேர்ந்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டினும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே மனசுக்கு ரொம்ப அமைதியான ஒரு நாளாக இருக்கும். இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம சகோதர சகோதரிகளோட ஒரு சண்டை, பேச்சுவார்த்தை இல்லை, இல்லை ஒரு பத்து நாளாக அவங்க எங்கள் வீட்டில் வந்து ஒரே அண்ணன் தம்பிங்களுக்குள்ள சண்டை, அதுவும் சொத்து சண்டை, இந்த மாதிரி எல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? சந்திரன் புதனோட சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்கு. அதனால பந்துக்கள் எல்லாம் ஒன்றாக சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. புதன் சந்திரனோட இருக்கு அப்படின்னாலே கொஞ்சம் மனசளவுல ஒரு டுஷும் டுஷும் இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் நாம எப்படி சிந்தனையில தெளிவா இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால உறவுகளுக்கு மதிப்பு கொடுப்போம். சண்டையாக இருந்தாலும் சமாதானத்துடன் இந்த நாளை நம்ம எதிர்கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே இப்போ இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய மனோபாவங்கள் அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு உறவுகள் வேணும்னு நினைப்பாங்க, சில பேர் வேண்டாம்னு நினைப்பாங்க. அதனால it's up to the individual அப்படின்னு தான் சொல்லணும். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருந்தாலும் ஆஃபீஸில் சண்டை, வீட்டில் சண்டை, அண்ணன் தம்பிங்களோட சண்டை, அக்கம் பக்கத்தில் சண்டை, ஸோ சண்டைகள் சமரசமாகக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால கண்டிப்பாக ஒரு அம்மன் ஆலய தரிசனம், எங்கேயாவது போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க, மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், குரு வந்து ராசியிலேயே இருக்காரு, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. ஸோ இது நம்ம கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். இந்த குரு மாறுற வரைக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு நாள் போல ஒரு நாள் அந்த உடல் ஆரோக்கியம் வந்து நமக்கு இருக்காது. ஒரு சில சமயத்துல நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்போம், ஒரு சில சமயத்துல நமக்கு நம்மள அறியாம ஒரு டல்னஸ் இருக்கும். ஸோ நமக்கு ராசிநாதன் சுக்கிரன் வந்து நல்லா இல்லை, அஞ்சாம் இடத்துல கேதுவோட சேர்ந்து இருக்காரு. ஸோ கொஞ்சம் hormonal imbalances, be a man or a woman, யாராக இருந்தாலும் இந்த இம்பேலன்சஸை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க குரு மாறுற வரைக்கும். இன்னைக்கு எப்படி இருக்கும்? நல்ல ஒரு மனசுக்கு திருப்தி இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து நீங்க பங்கு சந்தையில் முதலீடு செய்யலாம். மனதிற்கு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், செவ்வாய் ராசியில இருக்கிறது கொஞ்சம் லேடிஸ்க்கு எஸ்பெஷலி ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வரும். பட் அதர்வைஸ் இன்னைக்கு வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ரொம்ப அமைதியாக ஒரு நார்மலான டேயாக இருக்கும். ஸோ நல்லா வெல் பிளான்டு டேயாக இருக்கலாம். இன்னைக்கு என்னென்ன வேணும் உங்களுக்கு, ஷாப்பிங் பண்ணணும், இல்லை வீட்டுக்கு போகணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், நல்லாவே ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். சரி, நான் வேறு வேலை ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், இப்போ நான் அப்ளை பண்ணால் எனக்கு கிடைக்குமா, இல்லை ஃபாரினுக்கு அப்ளை பண்ணால் கிடைக்குமா, இந்த மாதிரியெல்லாம் நிறைய நம்ம மனசில் சிந்தனைகள் ஓடும். ஆனால் செயல்பாடு பண்ணுறது கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கும். ஏன் இன்னைக்கு நீங்கள் அந்த வேலையை பண்ணலாம் இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும்.
கடகராசி அன்பர்கள், நமக்கு தான் கொஞ்சம் இன்னைக்கு சந்திரனும் புதனும் சேர்ந்துருக்காங்களா, அதனால நிறைய குழப்பம், பண்ணலாமா வேண்டாமா, இல்லை சம்டைம்ஸ் ப்ராப்ளமே ஒன்றும் இருக்காது, ஆனால் நாமளே நம்ம சிந்தனையை வந்து அந்த குதிரையை தட்டி விட்டு நம்மளே வந்து டிப்ரெஷனில் இருப்போம். ஸோ ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் நமக்கே ப்ராப்ளம். கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் தான் உங்களுக்கு ப்ராப்ளம். ஸோ தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத நினைவுகள், இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா துவாதசியா, ஓகே யாருக்கோ ரெண்டு பேருக்கு நம்ம சாப்பாடு போடலாம், அன்னதானம் பண்ணுறது நல்லது. இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க, தேவையில்லாத சிந்தனைகளை மனசுல இருந்து தூர போட்டுடுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிறது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்லா இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கு, அலைச்சல் இருக்கும், செலவு இருக்கும், நண்பர்களுக்கு வெட்டி செலவு செய்யக்கூடிய நாளா இருக்கும். யாராவது கடன் கேட்கலாம், கொடுக்காதீங்க. நீங்களும் இன்னைக்கு கடன் வாங்காதீங்க. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன திருப்தியா இருந்தாலும் கூட பிளானாவே இருக்க மாட்டோம். திடீர்னு காசு கேட்பாங்க, நோவும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரலாம். ஸோ இதை சமாளிக்க வேண்டியது உங்களுடைய திறமை. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும்? ரொம்பவுமே ஹாப்பியான டேயாக இருக்கும். பாக்கியத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, தன லாபம் உண்டு. ஆஹ் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஸோ நீங்க இன்றைய நாள்ல பங்கு சந்தை முதலீடுகளோ இல்லை தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க இன்னைக்கு உங்க நாளை செலவு செய்யலாம். மனசிற்கு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். ரொம்ப இழுபறியில இருந்த கேஸு பத்து வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முறையில உங்களுக்கு சாதகமா முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். இன்று நண்பர்களின் உதவி நமக்கு ஒரு ஆறுதலையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகோ இல்லை பல ஆண்டுகளுக்கு பிறகோ நல்ல செய்திகள் வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு ஆறுதலான நாளாகவும் அமையும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் இன்று உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மனஸ்தாபங்கள் அனைத்தும் மாறும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தாலும் அது தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். வருவாய் நன்றாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். கும்பராசி நேயர்கள், வெள்ளிக்கிழமை துவாதசி திதியான இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு மனச்சோர்வு, பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கும் நல்ல தீர்வுகளை பார்க்கலாம். அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலயத்திற்கு நெய் தானம் செய்வதும் சிறப்பு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வி என்ன?
செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனையில் எந்த ராசிக்கு பலன்கள் அதிகம்?
செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து உங்களுக்கு மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு சந்திரன் வீட்டில் நீச்சமாக வந்து இருப்பார். ஸோ மேஷ ராசிக்காரர்கள், இப்போ மேஷத்தில் சந்திரன் இருக்கு, செவ்வாய் வந்து உங்களுக்கு கடகத்தில் நீச்சமாக இருக்குன்னா இவங்களுக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்கும். அதுவும் குறிப்பாக பிளட் ரிலேட்டட் இஷ்யூஸ். இதில் ராகு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயோட ராகு கடகத்தில் இருந்தால் இன்னும் சுத்தம். ஸோ மேஷ ராசிக்காரர்கள் மேஷத்தில் வந்து சந்திரனும் கடகத்தில் வந்து ராகு ப்ளஸ் செவ்வாய் இருக்காங்கன்னா இது நாலாம் இடம். உங்களோட உடன் பிறந்தவர்களோட எப்போவுமே சண்டை இருக்கும், உங்கள் கையில் காசு தங்காது. அண்ட் சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை வந்து நமக்கு பெரிய அளவுக்கு ஒரு சாதகத்தை கொடுக்காது. அதுவும் ராகு இருந்தால் ரொம்ப பாதகம். இதே நம்ம விருச்சிகத்தை எடுத்துக்கலாம். விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம் பெற்று அதே போல கடகத்துல வந்து செவ்வாய் நீச்சன்னு வச்சுக்கோங்களேன், இது பரிவர்த்தனையாகவும் இருந்து நீச்சபங்க ராஜயோகத்தையும் கொடுக்கும். இதுல உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேண்டாம். இது விருச்சிகத்துல சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் அதே போல செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாக இருந்தாலும் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.